குறள் 111. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப் பெறின். குறள் விளக்கம். பகைவர், அயலார், நண்பர் எனப்பகுத்து பார்த்து ஒருதலை சார்பாக நிற்காமல் இருத்தலே நன்மை தரக்கூடிய நடுவு நிலைமை எனும் தகுதியாகும். குறள் 112. செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கேமாப்பு உடைத்து. குறள் விளக்கம். நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழிவழி தலைமுறையினர்க்கும் பயன் அளிப்பதாகும். குறள் 113. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். குறள் விளக்கம். நடுவு நிலை தவறுவதால் ஏற்படக்கூடிய பயன் நன்மையையே தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த பயனை கைவிட்டு நடுவு நிலையைத்தான் கடைபிடிக்க வேண்டும். குறள் 114. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். குறள் விளக்கம். ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது அவருக்கு பின் எஞ்சி நிற்கப் போகும் புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழி சொல்லை கொண்டோதான் நிர்ணயிக்கப்படும். குறள் 115. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. குறள் விளக்கம். ஒருவர்க்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலைமையிலும் நடுவு நிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோர்க்கு அழகாகும். குறள் 116. கெடுவல் யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். குறள் விளக்கம். நடுவு நிலைமை தவறி செயல்படலாம் என்று ஒரு நினைப்பு ஒருவனுக்கு வந்து விடுமானால் அவன் கெட்டொழியப் போகிறான் என்று அவனுக்கே தெரிய வேண்டும். குறள் 117. கெடுவாக வெய்யாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. குறள் விளக்கம். நடுவு நிலைமை தவறாமல் அறவழியில் வாழ்கிற ஒருவருக்கு அதன் காரணமாக செல்வம் குவியாமல் வறுமை நிலை ஏற்படுமேயானால் அவரை உலகம் போற்றுமே தவிர தாழ்வாக கருதாது.
குறள் 118. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. குறள் விளக்கம். ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நாணயமான தாரசு முள் போல இருந்து நியாயம் கூறுவதுதான் உண்மையான நடுவு நிலைமை என்பதற்கு அழகாகும். குறள் 119. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். குறள் விளக்கம். நேர்மையும் நெஞ்சுறுதியும் ஒருவர்க்கு இருந்தால் அவரது சொல்லில் நீதியும் நியாயமும் இருக்கும். அதற்கு பெயர்தான் நடுவு நிலைமை. குறள் 120. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். குறள் விளக்கம். பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளைப் போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும்.